Veerapandiya Kattabomman ninaivu kottai, கோட்டையோட ஒரிஜினல் தரைத்தளம், அப்புறம் அவருடைய சிலை, அப்புறம் நாற்பத்தஞ்சு பேர் ஆங்கிலேயரோட கல்லறைகள், இதை பற்றி தான் வீடியோ பார்க்க போகிறோம். வாங்க. வணக்கம், நான் உங்களில் ஒருவன். தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள ஓட்டப்பிடாரம் பாஞ்சாலங்குறிச்சியில் வீரபாண்டிய கட்டபொம்மன் அவங்க கோட்டை தான் நம்ம பார்க்க வந்திருக்கோம். மொத்தம் உள்ளே போகிறதுக்கு நான்கு நுழைவாயில். உங்கள் ஊமைத்துரை தோரண வாயில், ரெண்டாவது வெள்ளையத்தேவன் தோரண வாயில், இது சுந்தரலிங்கம் தோரண வாயில். இந்த இந்த மூணு நுழைவாயில் தாண்டினதுக்கப்புறம் அதுக்கப்புறம் உடனே நம்மளுக்கு வீரபாண்டிய கட்டபொம்மன் சந்ததிகள் இங்கே வாழ்ந்துட்டு இருக்காங்க, அவங்களோட இடம். இந்த இடத்த தாண்டின உடனே வீர சக்கதேவி தோரண வாயில், இதை தாண்டினதுக்கு அப்புறம் தான் அந்த பாருங்க பாஞ்சாலங்குறிச்சி. அதுக்கு அடுத்தால வீர சக்கதேவி, அதாவது வீரபாண்டிய கட்டபொம்மனுடைய குலதெய்வம், அது கூட நுழைவாயில். இந்த நுழைவாயில் தாண்டினதுக்கு அப்புறம் தான் நம்ம அந்த கோட்டைக்கு நம்ம உள்ள போக போறோம். வாங்க. ரொம்ப ஒரு வரலாற்று மிக்க ஒரு இடங்க. நாம எல்லாரும் தெரிஞ்சுக்கொள்ள வேண்டிய ஒரு இடம். இதை பற்றி நான் ஃபுல்லாக நான் சொல்கிறேன். நீங்கள் எல்லாரும் அந்த வீடியோவை நீங்கள் கண்டிப்பாக பாருங்கள். பாருங்கள், இந்த கோட்டையின் இந்த கோட்டையில் உள்ளே போகிறதுக்கு பெரியவர்கள் கட்டணம் வந்து ரெண்டு ரூபாய், சிறியவர்கள் கட்டணம் ஒரு ரூபாய். இதை எடுத்து தான் நம்ம உள்ளே போகணும். வாங்க. இந்த கோட்டை பாஞ்சாலங்குறிச்சி பாளையக்காரரும் ஆங்கிலேயர்களை எதிர்த்து போரிட்டு உயிரிழந்த வீரபாண்டிய கட்டபொம்மன் மற்றும் ஊமைத்துரை வாழ்ந்த கோட்டை தான் இது. இந்த கோட்டை முப்பத்தாறு ஏக்கருங்க. முப்பத்தாறு ஏக்கர் கொண்ட பரப்பளவு உள்ள மிகப்பெரிய கோட்டை தான் அந்த கோட்டை. தொண்ணூத்தஞ்சு கிராமங்கள் உள்ளடக்கிய கோட்டை தான் இந்த வீரபாண்டிய கட்டபொம்மன் பாஞ்சாலங்குறிச்சி இந்த கோட்டைன்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த கோட்டை நினைவு சின்னமாக அப்போது அப்போது இருந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் கலைஞர் கருணாநிதி அவர்களால் ஆறு ஏக்கரில் பரப்பளவில் இந்த கோட்டையை வந்து கட்டி முடிச்சிருக்காங்க. இது ஒரு நினைவு கோட்டை. இது சுற்றி ஆறு, இந்த கோட்டை சுற்றி ஆறு ஏக்கரில் ஒரு பெரிய ஒரு காம்பவுண்ட் சுவர் மாதிரி கட்டி இப்போ இதை எல்லோரும் பார்க்குற மாதிரி இதை வச்சுருக்காங்க. மொத்தம் முப்பத்தாறு ஏக்கருங்க. தொல்பொருள் ஆய்வு இன்னும் நடந்துட்டு இருக்குது. இதில் ஆறு ஏக்கர் மட்டும் இந்த அரசாங்கம் அதை கட்டி கொடுத்துருக்கு. மீதி உள்ள வெளியே இருக்க முப்பது ஏக்கருமே அரசு கைவசம் தான் அமைஞ்சிருக்கு. இதில் வீரபாண்டிய கட்டபொம்மனுடைய குலதெய்வமான வீர சக்கதேவி உள்ள கோயிலும் இங்கே உள்ள கட்டப்பட்டிருக்கு. பாருங்கள், நான் அந்த கோயிலை நான் உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இந்த இந்த கோட்டையின் கட்டபொம்மன் நினைவாக நிறைய வரலாற்று ஓவியங்கள் இங்கே உள்ளே வைக்க வைக்கப்பட்டிருக்கு. அதை நம்ம நீங்கள் உள்ளே வரும்போது இந்த கோட்டைக்குள்ளே நீங்கள் அந்த ஓர ஃபுல்லாமே பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் இருந்து சுற்றுலாத்துறை இப்போ வரைக்குமே பராமரித்து வந்துட்டுருக்காங்க. வீரபாண்டிய கட்டபொம்மன் இங்கே வாழ்ந்த வரலாறு இங்கே ஓவியமாக பல வரைபடங்கள் வந்து இங்கே அமைக்கப்பட்டிருக்கு. நீங்கள் உள்ளே வரும்போது நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் பார்க்கலாம். நான் உங்களுக்கு நான் எல்லாமே நான் காமிக்கிறேன் பாருங்கள்.
அதில் ஏதாவது இந்த கோட்டையில், அதாவது வீரபாண்டிய கட்டபொம்மனாலே யானைகள், குதிரைப்படை அந்த மாதிரி தான் இருக்குது. இது பாருங்கள், இது கருணாநிதி கட்டிய அப்படின்னால அவங்களுடைய கல்வெட்டுகள் இருக்குது. நம்ம உள்ளே வரும்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து ஒரு கிளாஸ் மாதிரி எடுத்துகிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்கள், இது எல்லாமே எப்படின்னா இங்கே வீரபாண்டிய கட்டபொம்மன் எப்படி வந்தார், எப்படி ஆட்சி அமைச்சார், எப்படி கல்யாணம் முடிச்சார், வீரபாண்டிய கட்டபொம்மனுக்கும் ஆங்கிலேயருக்கும் வரி சம்பந்தப்பட்ட வாக்குவாதம் நடந்திருக்கு, போர் நடந்திருக்கு, இந்த கோட்டையை இடிச்சது, அப்புறம் வீரபாண்டியனை கைது செய்து எந்த இடத்துல தூக்கில் போட்டாங்க, அப்புறம் மறுபடியும் ஊமைத்துரையை வந்து சிறை வைத்தது, ஊமைத்துரை தப்பிச்சது, ஆறு நாட்களில் மறுபடியும் ஊமைத்துரை வந்து இந்த கோட்டையை கட்டுனது, மறுபடியும் போர் வந்து ரெண்டாவது தடவையாக மறுபடியும் அந்த கோட்டையை இடிச்சு இடிச்சு தரைமட்டமாக்குனது, இப்படி வந்து அப்புறம் ஆங்கிலேயர்களின் உயிரிழந்த நாற்பத்தஞ்சு பேருடைய கல்லறைகள், இந்த மாதிரி வந்து இங்கே வரைபடங்கள் ஓவியமாக வந்து அப்படியே வந்து வரைஞ்சி இதோடைய வருஷம் தேதி எல்லாமே ரொம்ப தெளிவாக போட்டிருக்காங்க. நீங்கள் இங்கே வரும்போது கண்டிப்பாக நிதானமாக நிறுத்தி பாருங்கள். ரொம்ப அற்புதமாக வந்து நம்மளுக்கு நிறைய விஷயங்கள் இந்த ஓவியங்கள் வந்து சொல்லுது. நான் சொன்ன அனைத்துமே இங்கே இதில் இந்த ஓவியமாக இருக்குது. நீங்கள் கண்டிப்பாக ஃபேமிலியாக வரும்போது இங்கே வந்து காமிங்க, இந்த மாதிரி ஒரு இடம் இருந்திருக்கு, வீரபாண்டிய கட்டபொம்மன் இப்படி இடத்துல ஆட்சி பண்ணி ஆங்கிலேயரை எதிர்த்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம பிள்ளைங்களுக்கெல்லாம் காமிங்க. நான் சொன்ன ஒவ்வொரு விஷயமே இங்கே ஓவியமாக வரையப்பட்டிருக்கு. இங்கே நிறைய பேர் வந்தாங்க, அந்த அதனால் அங்கே உள்ளவங்களுக்கு கிளாஸ் எடுத்துகிட்டு இருந்தாங்க. அப்போ நீங்கள் பார்க்கும்போது நான் உங்களுக்கு நான் காமிக்கிறேன் பாருங்கள். இந்த இந்த வீரபாண்டிய கட்டபொம்மனுடைய அந்த கோட்டையை வந்து இடித்ததுக்கான அந்த அந்த பீரங்கி குண்டுகள் வந்து இவங்க இங்கே ரெண்டு இது வச்சுருக்காங்க. அதில் வந்து ஒன்றை வந்து அதை மக்கள் பார்த்துட்டு இருந்தாங்க. நான் உங்களுக்கு நான் காமிக்கிறேன். எவ்வளவு அற்புதமான ஓவியங்கள்லாம் பாருங்கள். வருஷத்தோட வருஷம் டேட்டு அந்த மாதிரி எல்லாம் கிளியராக போட்டிருக்காங்க. ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு வரலாற்று மிக்க ஒரு இடங்க. நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த இடத்த மிஸ் பண்ணிடாதீங்க. பாருங்கள், வந்து பாருங்கள். இது வந்து இந்த கோட்டையோட அரசாங்கம் கட்டி கொடுத்த இந்த நினைவு கோட்டை தான் அந்த இது. ஆனால் ஒரிஜினல் கோட்டை வந்து அதோட தரைத்தளத்தை வந்து தொல்பொருள் ஆய்வு வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த தரைத்தளத்தை நம்ம வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் நீங்கள் பார்த்துட்டு வாங்க.
இதெல்லாம் அந்த கயத்தார் இடங்க. அந்த கயத்தாரில் தூக்கு போட்டது. நான் அந்த வீடியோ நான் உங்களுக்கு நான் போட்டிருக்கேன். இங்கே பாருங்கள், இது வந்து அவர் வந்து இங்கே உள்ள ம வந்த மக்களுக்கு வந்து வீரபாண்டிய கட்டபொம்மனுடைய வரலாறை பற்றி சொல்லிட்டு இருந்தார். அப்போ நிறைய நல்ல நல்ல எக்ஸ்பிளைன் பண்ணார். அப்போ அவர் அங்கேருந்து வந்து அந்த பீரங்கி குண்டை வந்து நம்மளுக்கு எடுத்து காமிச்சார். அதை மக்கள் எல்லாமே அதை பார்த்துட்டு இருந்தாங்க. எடுத்துட்டு வர்ற பாருங்க இந்த பீரங்கி குண்டு. இந்த குண்டு இந்த மாதிரி குண்டை வச்சு தான் இங்கே வந்து இடித்து இந்த கோட்டையை வந்து தகர்த்துனாங்க. அந்த குண்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா அவர் பார்க்கறல, அந்த ஒரு குண்டு வந்து எட்டு கிலோங்க. நான் தூக்கி பார்த்தேன், எட்டு கிலோ அவரும் அதை சொன்னார். இந்த வீரபாண்டிய கட்டபொம்மன் பாருங்கள், இது வந்து ஒரே கல்லில் வந்து அவருடைய உருவத்தை பொறிச்சிருக்காங்க. ரெண்டு டன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. வீரபாண்டிய கட்டபொம்மன் வந்து உண்மைக்குமே எப்படி இருப்பார்னு யாருக்குமே தெரியாது. நம்மளுக்கு அந்த சிவாஜி கணேசன் படம் வந்தது பார்த்து தான் அதையும் ஒரு இன்னொரு உருவத்தையும் வச்சு அப்படி ஒரு மேட்ச் பண்ணி அந்த ஒரு உருவத்தை வந்து உருவாக்கியிருக்காங்க. ஆனால் உண்மைக்குமே வீரபாண்டிய கட்டபொம்மன் வந்து எப்படி இருப்பார்னு யாருக்கும் தெரியாது. இங்கே பாருங்கள், இவர் தான் வந்து சுந்தரலிங்கம். சுந்தரலிங்கம், தானாதிபதி பிள்ளை, வெள்ளையத்தேவன், ஊமைத்துரை, இந்த மாதிரி வந்து இவங்க நாலு பேரையும் அந்த கல் மாதிரி வந்து அந்த கல்லுலே வந்து அவங்க சிலையாக அந்த வடிவமைச்சிருக்காங்க. பாருங்கள், இவரெல்லாம் வெள்ளையத்தேவன். இவர் தான் வந்து படைத்தளபதி. ரொம்ப ஒரு அற்புதமாக வந்து வச்சுருக்காங்க. இவர் வந்து ஊமைத்துரை. இவரை பற்றி நான் ஒரு ஃபுல் வீடியோ நான் உங்களுக்கு நான் போட்டிருக்கேன். பாளையங்கோட்டை, இவருடைய இவரை சிறைப்பிடிச்சு வந்த இடம் வந்து பாளையங்கோட்டை. அது வந்து இப்போ அரசு அருங்காட்சியகமாக இருக்குது. இங்கே பாருங்க, அவருடைய வீரபாண்டிய கட்டபொம்மன் சிலையை வந்து அந்த வச்சுருக்காங்க. ஒரே கல்லில் தான் அவருடைய சிலையை வச்சுருக்காங்க. நீங்கள் வரும்போது நீங்கள் எல்லாத்தையும் பார்க்கலாம். இந்த இந்த கோட்டை பார்த்தீங்கன்னா பொதுவாக இந்த கோட்டை எப்படி இருந்துச்சுன்னா, இந்த கோட்டை ஐநூறு அடி நீளமும் முந்நூறு அடி அகலமும் கொண்டதாக இருந்திருக்குங்க. நான் அந்த அந்த கோட்டையை நம்ம தரைதளத்தை நம்ம பார்க்க போகிறோம். எல்லாருமே இதை வந்து பார்த்துட்டு அப்படியே போயிடுறாங்க. தலை தரைதளத்தை வந்து பார்க்காம போயிடுறாங்க. அந்த தரைதளம் தான் ரொம்ப முக்கியம். இது வந்து அரசாங்கம் கட்டி கொடுத்த ஒரு நினைவு கோட்டை. ஆனால் தொல்பொருள் ஆய்வு வந்து கண்டுபிடிச்ச இடம் வந்து அந்த க அந்த சக்கதேவி அம்மன் கோயிலுக்கு சைடில் வந்து அந்த இடம் இருக்குது. அதை நான் உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இது எல்லாமே வந்து அந்த வீரபாண்டிய கட்டபொம்மன் நினைவு தினம் வரும்போது இங்கே வந்து பல போட்டிகள் வந்து நடக்கும். இங்கே ஊர்கள்லாம் சேர்ந்து பல போட்டிகள், வீர விளையாட்டுகள் நடக்கும். அதோட சம்மந்தப்பட்ட பொருள் அது இன்னும் இங்கே வச்சுருக்காங்க.
பாருங்கள், இது இந்த சைடு வந்து சக்கதேவி அம்மன் அவருடைய குலதெய்வம் அவருடைய கோயிலுக்கு போகிற வழி அது. இதுதான் அந்த கோயிலோட என்ட்ரன்ஸு. இது நம்ம வெளிப்பக்கத்துலேருந்து வரலாம், உள் பக்கத்துலேயும் இருக்குது. வீரபாண்டிய கட்டபொம்மன் வந்து இவருடைய குலதெய்வம் இதுதான். ஏன்னா வந்து இவங்க தெலுங்கு ஆந்திரா, அங்கே ஜக்கம்மான்னு சொல்லுவாங்க, இங்கே நம்மளுக்கு சக்கதேவி அம்மன் சொல்கிறாங்க. இந்த இதுதான் அவங்களுடைய குலதெய்வம். அதை வந்து இங்கே வச்சுருக்காங்க. நான் போன நேரத்தில் எனக்கு பிரசாதம், இந்த மாதிரி திருநீர், இந்த மாதிரி பூவெலாம் கொடுத்தாங்க. பாருங்கள், ஒரு அற்புதமான ஒரு இடத்துல அவர் நினைவு இடத்துல கோவிலும் வச்சுட்டாங்க. இந்த கோயிலுக்கு பக்கத்தில் தாங்க இந்த தரைத்தளம். நிறைய பேர் வந்து பார்த்துட்டு போகிறாங்க. இது வந்து கல்லறைகள் அப்படின்னு நினச்சி போயிருந்தாங்க. இல்லைங்க, இந்த இடத்துல வந்து ஆய்வு பண்ணி இந்த இடத்துல தான் வந்து கோட்டை இருந்திருக்கு. கோட்டையோட கண்டுபிடிக்கப்பட்டதில் இந்த இந்த இடத்துல மட்டும் கோட்டை இருந்ததாக அடையாளம். அதை சுற்றி இப்போ வந்து நம்மளுக்கு வந்து வேலி போட்டிருக்காங்க. இந்த கோட்டையோட நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த கோட்டை ஐநூறு அடி நீளங்க, முந்நூறு அடி அகலம் கொண்டதாக இருந்திருக்கு. இந்த கோட்டையின் முதன்மை வாயில் எங்கே இருக்குன்னா தெற்கு நோக்கி இருந்திருக்கு. இந்த கோட்டை ரெட்டை சுவராக கட்டப்பட்டு இடையில், அதாவது எப்படின்னா அந்த கோட்டையோட சுற்றி காம்பவுண்ட் சுவர் வந்து ரெட்டை சுவர். கோட்டைக்கு உள்ளேயும் அப்படி தான். கம் கம்பு, உமி, வரகு, வைக்கோல் இதை வச்சு தான் அப்புறம் மண்ணால் இப்படி தான் கட்டப்பட்டிருக்காங்க. அதனால் சுவர் வந்து ரொம்ப எளிதாகலாம் இதை உடைக்க முடியாது. கீழே பார்த்தீங்கன்னா கீழே அகலம் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு அடி இருக்குங்க. அதாவது கீழே வந்து அகலம் பதினஞ்சு அடி இருக்கும். மேலே வந்து போக போக அப்படி சரிவாகவும் அப்படி இருக்கும். மேலே வந்து உயரம் வந்து பன்னெண்டு அடி, மேலே டாப்பில் வந்து அகலம் வந்துன்னா மூன்று அடி. அப்போ கீழே வந்து பதினஞ்சு அடினா எப்படி இருந்திருக்கும்னு நீங்கள் கொஞ்சம் பாருங்கள். நம்மளுக்கு பிரமிப்பாக இருக்குது. இந்த இடத்த மட்டும் அவங்க வந்து தொல்பொருள் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. எப்படின்னா ஒரு இடம் வந்து அரசு அரசு தர்பார், அதாவது அரசு தர்பார் இடையும் பாருங்கள். இன்னொன்று வந்து சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய இடமும். இந்த ரெண்டு இடத்த மட்டும் தொல்பொருள் ஆய்வு வந்து ரொம்ப கிளியராக நம்மளுக்கு கண்டுபிடிச்சி சொல்லியிருக்காங்க. தெரியுங்களா? இந்த இடம் வந்து இப்போ காமிச்ச இடம் வந்து கல்யாணம் நடக்கிற கல்யாண சபைகள். அதுக்கு அடுத்தால வந்து தர்பார் மேடை அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம இப்போ அதுக்கு உள்ளே தான் நம்ம நடந்து போயிட்டுருக்கோம். ரொம்ப நம்மளுக்கு அது நம்ம போவதுக்கே நம்மளுக்கு வந்து அப்படி ஒரு கம்பீரமாக இருந்துச்சு. ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு வரலாற்று மிக்க ஒரு இடத்த வந்து சண்டையில் வந்து இடித்து மலர்த்திட்டாங்க. நினச்சி பார்க்க முடியாத. நீங்கள் இங்கே வரும்போது கண்டிப்பாக இந்த இடத்த மிஸ் பண்ணிடுறாங்க. ஏன்னா நம்ம பார்க்க வேண்டிய இடமே இந்த இடம்தான். இங்கே தான் நம்மளுக்கு கோட்டையோட இது இருந்திருக்கு. ஏன்னா அது வந்து அரசாங்கம் கட்டி கொடுத்த நினைவு கோட்டை. இதெல்லாம் பாருங்கள், இந்த இதெல்லாம் பாருங்கன்னா பில்லர், இதுக்கு மேலே வந்து கண்டிப்பாக ஒரு பெரிய பில்லர் இருந்திருக்கும். அதோடைய கீழ்ப்பகுதி தான் இது. ஏன்னா மேலே ஃபுல்லாக அடிச்சுட்டு தரைமட்டமாக்கினதுனால இதை மட்டும் நம்மளுக்கு தோண்டி இப்போ பத்திரமா பாதுகாத்து ஒரு வேலி போட்டு நம்மளுக்கு வச்சுருக்காங்க. கண்டிப்பாக இதை வந்து நம்ம பார்க்கணும். இதெல்லாம் பாருங்கள், பில்லரு பில்லர் கூட அந்த தாங்கக்கூடிய தூண் அடிப்பகுதி தான் இதெல்லாம். அந்த நீங்கள் வரும்போது தெரியும், அந்த சுண்ணாம்பு கருப்பட்டி அந்த மாதிரி வச்சு கெட்டுனது. எப்படி எப்படி வாழ்ந்திருப்பாங்க பாருங்கள். தொண்ணூத்தஞ்சு கிராமங்கள் இதை சுற்றி வந்து இந்த இதை அதை தொண்ணூத்தஞ்சு கிராமங்கள் சேர்ந்து தான் இப்படி ஒரு அரண்மனை வந்து ஒன்று நடந்திருக்கு. ஒரு பெரிய தர்பார் ஒன்று நடந்திருக்கு. இதுதான் தர்பார் மேடை, அரசு தர்பார். ரொம்ப ஒரு ஒரு அற்புதமான ஒரு இடங்க. இங்கே மட்டும் இல்லை, நம்ம இது இந்த காம்பவுண்ட் சுவரை விட்டு வெளியே இந்த ஆறு ஏக்கரை தாண்டி வெளியே வந்து முப்பது ஏக்கருமே வந்து நம்ம எங்கே தோண்டினாலுமே கட்டடமாக தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இன்னும் அதோட ஆராய்ச்சிகள் நடந்துட்டு தான் இருக்குது. அதனால் இந்த முப்பத்தாறு ஏக்கருக்குமே வந்து வேறு யாரும் வந்து உள்ளே வேறு எதுவும் தோண்டக்கூடாது, பில்டிங் கட்டக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அரசு இன்னும் அது அரசு கைக்குள்ளே தான் இருக்குது. இது எல்லாமே நம்ம பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே வந்து கட்டடங்கள், அதாவது கோட்டைகள் இருந்த இடம் தான். அதோட நினைவு சின்னம் தான் இப்போ வரைக்கும் அதை வந்து பாதுகாத்து வந்துட்டு இருக்காங்க. இதை மட்டும் கண்டுபிடிச்சி வச்சுருக்காங்க. இதுதான் நம்ம பார்க்க வேண்டியது, இதுதான் இந்த இடத்துல தான் கோட்டை இருந்திருக்குது அப்படிங்கிற மாதிரி. கண்டிப்பாக கண்டிப்பாக எல்லோரும் வந்து பாருங்கள். இந்த இடத்த மிஸ் பண்ணிடாதீங்க. இதே மாதிரி இடது பக்கமும் இருக்குது, வலது பக்கமும் இருக்குது. நம்ம உள்ளே வரும்போது இந்த இடது பக்கம்தான் வந்து இந்த இந்த இடம் தான் அரசு தர்பார், அப்புறம் வந்து சுப நிகழ்ச்சிகள் நடந்த இடம். இது எல்லாமே இந்த இடத்துல தான். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நம்ம அப்போ அந்த கோட்டை எப்படி இருந்திருக்கும்னு நீங்கள் பாருங்கள். ரொம்ப வந்து ரொம்ப அற்புதமான ஒரு வரலாற்று மிக்க ஒரு இடங்க. ஃபஸ்ட்டு வந்து வீரபாண்டியன், அதாவது அவங்க வந்து வெள்ளைக்காரங்களோட போர் செஞ்சு அந்த கோட்டையை இடிச்சிட்டாங்க. மறுபடியும் வந்து ஊமைத்துரை வந்து ஆறே நாளில் வந்து இதுக்கு மேலே அப்படியே அந்த கோட்டையை கட்டியிருக்காரு. ஆறு நாளில் எப்படி இருக்கணும்னு நினச்சி பாருங்கள். ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு வீரமிக்க ஒரு இடங்க, வீரத்திற்கு அடையாளம்.
இப்போ நம்ம வந்து வீரபாண்டிய கட்டபொம்மனோட ஆறாவது தலைமுறை இருக்காங்கல்ல, அவங்களோட அந்த வாய்ஸை வந்து நம்ம கேட்க போகிறோம். அவங்க வந்து சொல்ல போகிறாங்க நம்மளுக்கு. அதை பற்றி நான் நான் உங்களுக்கு நான் நான் அதை காமிக்கிறேன். நான் உங்களுக்கு வாய்ஸ் மட்டும், ஏன்னா அவங்க வந்து வாய்ஸ் மட்டும் கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. அந்த வாய்ஸை நான் வந்து அந்த பதிவை நான் உங்களுக்கு நான் அந்த பதிவிடுறேன். நீங்கள் பாருங்கள், அவங்க என்ன சொல்கிறாங்க, எது சொல்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி கேளுங்க. ரொம்ப ஒரு இந்த இடத்தெல்லாம் இன்னும் இன்னும் நிறையா ஆராய்ச்சி பண்ணால் நம்மளுக்கு இன்னும் நிறைய விஷயங்கள் கிடைக்கும். இதுதான் அந்த
வடி வைக்கிற தூணு, அந்த நேரத்தில் வைத்தியம்
ஆ.
விளக்குத்தூணு, உரல்,
பண்ணுறவங்கள
ஆமா.
அப்புறம் வந்து
இந்த பச்சை மருந்துலாம் அரவக்கைன்னு சொல்லுவாங்க.
ஆமாமாமா.
அது ஆமா.
அதாவது மருந்துகள் அரைக்கக்கூடிய அரவைக்கல், அம்மி, இதெல்லாம் இது மட்டும்தான் இங்கே கிடச்சிதுங்க.
அம்மி சில பொருள் முழுசாக இருக்கும், சில பொருள் உடஞ்சி கிடைக்கும்.
இது மட்டும் இங்கே இருக்குது. அதாவது வீரபாண்டிய கட்டபொம்மன் பயன்படுத்தியது.
சிலவங்க தூரமாக நின்று பா.
இப்போ நம்ம அவங்களோட நம்ம பேச்சை, நம்மளோட வாய்ஸை நம்ம கேட்போம் பாருங்கள்.
இந்த கோட்டை வந்து கட்டபொம்மன் போரில் அழிஞ்சதுக்கு அப்புறம் அவர் தம்பி ஊமத்துரை வந்து இந்த கோட்டையை வந்து ஆறே நாளில் கட்டி முடிச்சிருக்காங்க. இது கோட்டையோட மெயின் பகுதி மட்டும்தான். இந்த கோட்டையோட அளவு வந்து மொத்தம் முப்பத்தாறு ஏக்கர். முப்பத்தாறு ஏக்கரில் புதுசாக கட்டின கோட்டைச்சுவர் வந்து ஆறு ஏக்கர் சுற்றளவு. ஆறு ஏக்கர் சுற்றளவுனாலும் இந்த கோட்டைச்சுவருக்கு உள்ளே இருக்கிறது ஒரு பத்து ஏக்கருக்கு மேலே இருக்கும். இந்த கோட்டைச்சுவருக்கு வெளிப்பகுதியிலும் சரி உள்பகுதியிலும் சரி இந்த முப்பத்தாறு ஏக்கரில் எங்கே தோண்டினாலும் அவங்க பழைய பில்டிங் தான் தெரியும். என்ன எல்லாம் தரமட்டமாக இருக்கும். அது ஒரு அடையாளம் இருக்காது. அது எவ்வளோ உயரம் இருந்திருக்கும், யார் என்ன எப்படி யூஸ் பண்ணியிருப்பாங்கன்னு அடையாளம் இருக்காது. அதனால் முப்பத்தாறு ஏக்கரையுமே ஒரு அரசாங்க கண்ட்ரோல்லையே இருக்குது. நமக்கு முன்னோர்கள் கட்டினதில் நமக்கு தெரியுற இந்த கல்யாண மேடையும் அதுக்கடுத்து அவங்க ஆட்சி பண்ண தர்பார் மேடையும் தான், இந்த ரெண்டு தான் முழுசாக இருக்குது. அதனால் இங்கே அரசாங்கம் இதுக்கு மட்டும் ஆய்வு பண்ணி கம்பி வேலி போட்டு வச்சுருக்காங்க. அதுபோக நான் எங்கள் அப்பா வந்து அஞ்சாவது தலைமுறை கட்டபொம்மன் வாரிசுலேருந்து அஞ்சாவது தலைமுறை. அவரோட பேர் வந்து வீமராஜா என்ற ஜெகவீரராம சுப்பிரமணிய கட்டபொம்முத்துரை. ஆறாவது தலைமுறையான நான் கணபதி ராஜா என்ற ஜெகவீரராம கட்டபொம்மன் அரச. ம் நன்றி. ஏன்னா இது எழுத்து வடிவத்தில் எதுவும் இல்லை, இது பெரியவங்க.
ஆ ஓ
ஏன்னா அந்த காலத்தில் இறந்தவங்க நடுகள்
ஆ சரி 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 சரி. ஓ, இறந்தவங்களுக்கு ஓ நடுகல்,
நடுகள்னு சொல்லி ம்
அதாவது ஒரு அடையாளம்.
நம்ம கல்வெட்டில் பேர் எழுதி வைக்கிறோம்.
ஆமாம் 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 ஆமாம். எல்லாமே வந்து வீரபாண்டியனோட முன்னோர்கள் தானே?
கேட்டிங்களா அவர் பேசுனதை?
அவர் தான் வீரபாண்டிய கட்டபொம்மனுடைய ஆறாவது தலைமுறையோட வாரிசு. அந்த வாய்ஸ் தான் நான் உங்களுக்கு நான் பதிவிட்டேன். இந்த சிலைகள்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா வீரபாண்டிய கட்டபொம்மனுடைய முன்னோர்கள், அதாவது இறந்தவர்களுடைய அந்த சிலைகள் தான். ஏன்னா நம்மெல்லாம் இப்போ இறந்தவர்களுடைய ஃபோட்டோ வச்சுருப்போம். அந்த காலத்தில் வந்து இந்த மாதிரி சிற்பங்களை செஞ்சு தான் அவங்க வச்சுருப்பாங்களாம். அதனால் இவங்கெல்லாம் வீரபாண்டிய கட்டபொம்மனோட இறந்தவர்கள் முன்னோர்கள். நீங்கள் வரும்போது இதையும் கண்டிப்பாக இதை பார்க்க மிஸ் பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக அந்த இடத்த வந்துலாம் நீங்கள் பாருங்கள். நீங்கள் வந்து அந்த இப்போ அரசாங்கம் கட்டின நினைவு கோட்டையை நீங்கள் பார்க்குறது வந்து அங்கே உள்ள நிறைய ஓவியங்கள் இருக்கும், வரலாற்று உள்ள ஓவியங்கள். ஆனால் நிஜமான இருந்த இடம் வந்து இந்த இடத்துல வந்து தொ அந்த தொல்லியல் துறை வந்து கண்டுபிடிச்சி வச்சுருக்காங்க. இந்த இடத்த நிறைய பேர் கல்லறைகள் அப்படின்னு நினச்சிட்டு இதை பார்க்காமலே போயிருந்தாங்க. இதை வந்து உள்ளே வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து பாருங்கள். இப்போ நம்ம வெளியே வந்துட்டோம். அந்த வந்து கோட்டைக்கு வெளியே கோட்டைக்கு வெளியே பார்த்தீங்கன்னா முப்பத்தாறு முப்பத்தாறு ஏக்கர் வந்து கோட்டையாக தானே இருந்திருக்கு. அதோட அடையாளங்கள் வந்து வெளியே அங்கங்கே இருக்குது பாருங்க. இந்த இடத்துலலாம் கோட்டை இருந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி. அதனால வந்து இதை மட்டும் அப்படி தோண்டி வச்சிருக்காங்க. இந்த மாதிரி நிறைய இடங்கள் வந்து இந்த கோட்டையை சுற்றி இருக்குது. இங்கெல்லாம் ஒரு ஒரு பில்டிங்காக இருந்திருக்கு. பாருங்க எப்படி இருந்திருக்குன்னு. எல்லாமே அந்த அந்த கோட்டையை சுற்றி எல்லாமே ஆறு ஏக்கருக்கு மட்டும்தான் அரசாங்கம் இப்போ வந்து கோட்டை மாதிரி அமைச்சிருக்காங்க. ஆனால் வெளியே இருக்க முப்பது ஏக்கருமே நீங்கள் எங்கே தோண்டினாலும் இந்த மாதிரி பில்டிங்காக தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உங்களுக்கு அந்த ரெண்டு இடம் காமிக்கிறோம்ல, நான் உங்களுக்கு நான் அதை நான் காமிக்கிறேன் பாருங்கள். அது வந்து இந்த கோட்டையோட நம்மளுக்கு உள்ளே நுழையும் போது வலது பக்கமும் இடது பக்கமும் அந்த மாதிரி ஒரு ரெண்டு காவல் காக்கிற மாதிரி ஒரு இடம் இருக்குது. அது யாருக்குமே சரியாக தெரியல. ஆனால் அது வந்து வீரபாண்டிய கட்டபொம்மன் ஆட்சி செஞ்சுட்டு இருக்கும்போது அப்போ இருந்த அந்த பில்டிங் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுவும் அது கூட சேர்ந்த ஒரு பில்டிங் தான். நீங்கள் இங்கே வரும்போது சுற்றி நீங்கள் எல்லா பக்கமே பாருங்கள். எப்படி இருக்கு பார்த்தீங்களா கல் கட்டடங்கள். ஒரு ரெண்டு மூணு அந்த அந்த வெளியே இருக்கிறது ஒரு ரெண்டு நாலு இது இது ஒன்று இது மட்டும்தான் மிஞ்சிருக்குங்க. இது எல்லாத்தையும் இடித்து மலர்த்திட்டாங்க. இதோட ரொம்ப முக்கியமானது ஒரு ஒரு இதை நான் உங்களுக்கு நான் காமிக்கிறேன் பாருங்கள். இந்த ரெண்டு இது வந்து அந்த கோட்டையோட வலது பக்கமும் ரெண்டு இருக்குது, இடது பக்கமும் ரெண்டு இருக்குது. இது என்னன்னு சரியாக எல்லாருக்குமே தெரியலை. உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து காவலாளிகள் இருப்பாங்க, ரெண்டு காவல் மாதிரி பார்த்து கா பாதுகாத்துட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. இது வந்து இடது பக்கம் இருக்குது, அது வலது பக்கம் இருக்குது. இது இந்த நாலு மட்டும்தான் அந்த கோட்டையோட இப்போ ஒரு ஒரு பில்டிங்காக இருக்குது. அப்புறம் இன்னொரு நம்மளுக்கு ஒரு வரலாற்று மிக்க ஒரு இடம், அதாவது இப்படி வந்து வீரபாண்டிய கட்டபொம்மன் இருந்தார், ஒரு போர் நடந்திருக்கு, ஆங்கிலேயரோட போர் நடந்திருக்கும்ல, அவங்களுடைய ஆங்கிலேயர் இறந்த கல்லறையை வந்து இங்கே வச்சிருக்காங்க. நம்ம அதை நோக்கி தான் நம்ம போயிட்டு இருக்கோம். ரொம்ப ஏன்னா இதுக்கு போகிறதுக்குள்ள நம்மளுக்கு வழி காமிக்கிறதுக்கு வழிகாட்டியும் இல்லை, எந்த போர்டு எதுவுமே இல்லை. இந்த இடத்துல இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நம்ம அதை அதை நோக்கி தான் நம்ம போயிட்டு இருக்கோம்.
இங்கேருந்து நம்மளுக்கு வந்து மண் தடம் ஆரம்பிக்குது. இந்த மண் பாதைகள் மட்டும்தான் இருக்குது. இந்த மண் பாதை முடியிற இடத்துல தான் நம்மளுக்கு அந்த கல்லறைகள் இருக்குது. அதாவது நம்ம ஆங்கிலேயர், அதாவது தளபதி படைகள் கல்லறைகள், அப்புறம் பா அதுதான் நம்ம பார்க்க போயிட்டுருக்கோம். வீரபாண்டியன் வரலாற்று நினைவாக அவங்களோட போரிட்டு உயிரிழந்த ஆங்கிலேய வீரர்கள், அதை பராமரி அந்த கல்லறையோட வந்து பராமரிப்பு இல்லாமல் இருக்குது. நமது வீரத்தின் அடையாளமே இதுதான். நம்ம இந்த இது மட்டும்தான் நம்மளுக்கு அடையாளமாக இருக்குது. அதாவது கவர்னரி சுந்தரலிங்கனார் நகருக்கு அடுத்தால அடுத்தால தான் இந்த தோட்டம் இருக்குது. இதை சுற்றியுமே வந்து அரச அதாவது தனியார் வந்து ஆக்கிரமிச்சு ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்காங்க. அதனால் நடுவில் மட்டும் இந்த கல்லறைகள் இருக்குது. இது நம்ம வீரத்துக்குன்னு அடையாளம். அதாவது ஒரு ஊமத்தர் இருக்கார்ல, அவர் வந்து தான் இந்த நாற்பத்தஞ்சு பேருமே கொன்னுருக்காரு. அதனால கொன்னதுனால அவங்களுடைய கல்லறைகளை வந்து ஆங்கிலேயர்கள் வந்து இங்கேயே அவங்கள அடக்கம் பண்ணி இங்கேயே ஒரு கல்லறையை உருவாக்கியிருக்காங்க. இது மட்டும்தான் நம்ம வீரபாண்டிய கட்டபொம்மன் அந்த இப்படி ஒரு போர் நடந்துச்சு, பாஞ்சாலங்குறிச்சியில் ஒரு பெரிய போர் நடந்துச்சு அப்படிங்கிறதுக்குள்ள அடையாளம் வந்து இங்கே வந்து இந்த கல்லறை வந்து நம்மளுக்கு வந்து நினைவூட்டுது பாருங்க. இங்கே இதில் என்னென்னா முறையான பராமரிப்பு இல்லை. இந்த கல்லறைகள்லாம் வந்து ரொம்ப பாழடைஞ்சு வருது. ஒரு ரெண்டு கல்லறையில் மட்டும் அந்த கல்வெட்டுகள் இருக்குது. அதுவுமே வந்து சரியாக எழுத்துக்கள் வந்து சரியாக தெரியலை. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இங்கே வரும் சு சுற்றுலா பயணிகள் வந்து எப்படின்னா வீரபாண்டிய கட்டபொம்மன் அந்த நினைவு கோட்டையை பார்த்ததோடு சரி, இந்த கல்லறையை பார்க்கறதுக்கு சரியான வசதி இல்லை, வழிகாட்டியும் இல்லை பாருங்க. ஏன்னா இது இது கண்டிப்பாக இது பார்க்க வேண்டிய ஒரு இடம். நம்ம அந்த கல்லறையை வந்து நம்ம பார்க்கணும். ஏன்னா இவங்க தான் வந்து ஆங்கிலேயர்கள் இறந்ததுக்கான அடையாளம் இங்கே வந்து சண்டை போட்டு அவங்க வந்து இந்த போரில் இறந்துருக்காங்க. அதில் வந்து இந்த நாற்பத்தஞ்சு பேரை வந்து இங்கே கல்லறையாக வச்சுருக்காங்க. இன்னொரு அஞ்சு பேரை தனியாக வச்சுருக்காங்க. அது என்னால் எடுக்க போக முடியல. இந்த இடத்த மட்டும் நான் வந்து எடுக்க நான் வந்திருக்கேன். எனக்கு இது பார்க்கச்சல இங்கே யாருமே கிடையாது. இது ஒரு பெரிய ஒரு காடு மாதிரி இருக்குது. அந்த இடத்துல பாருங்கள், ஆயிரத்தி எண்ணூற்றி ஒன்றுங்கிறது மட்டும் இருக்குது பாருங்கள். அது மட்டும் சில சில லெட்டர்கள் தெரியுது. இந்த இடத்த வந்து அரசாங்கம் இது பாதுகாத்துக்கிட்டு ஒரு நல்ல ஒரு வழித்தடத்தை அமைச்சு ஒரு நல்ல ஒரு வழிகாட்டியை வச்சா கண்டிப்பாக மக்கள் வந்து இங்கே வந்து கண்டிப்பாக பார்ப்பாங்க. ஆங்கிலேயர்கள், ஓ இவங்க தான் வந்து போரிட்டு இறந்தாங்களா, நம்ம வந்து அதுக்குன்னு அடையாளமே இங்கே தான் இருக்குது. ரொம்ப நம்மளுக்கு நம்மளுக்கு பார்க்கவே இது பிரமிப்பாக இருக்குது. ஆனால் இது என்னென்னா இப்போ வந்து அதை சரியாக பராமரிப்பு இல்லாமல் அப்படியே போயிடுச்சு. அதுக்கு அடுத்தால இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம வீர சுந்தரலிங்கம் அவருடைய நினைவு மண்டபம் இங்கே இருக்குது பாருங்கள். இவருடைய பெயர் வந்து கட்ட கருப்பண்ண சுந்தரலிங்கம். இவர் வந்து இவர் ஊர் பக்கத்தில் தான் கவர்னகிரி. இவருடைய திறமையை பார்த்தீங்கன்னா இவருடைய திறமை பார்த்து தான் கட்டபொம்மன் வந்து அவருடைய ஒற்றர் படைக்கு தளபதியாக ஆக்கிட்டார்.
இங்கிலீஷுக்கு பதில்
அதுக்கப்புறம் இவர் வீரத்தாலையும் ரொம்ப வந்து அறிவு கூர்மை ஒரு மதித்திறமையாலும் இவர் எல்லா படைகளுக்குமே இவர் தளபதியாக ஆக்கிட்டாரு நம்ம வீரபாண்டிய கட்டபொம்மன். அவருடைய நினைவு சின்னமாக இந்த இடத்துல தான் அவர் உயிர் போயிருக்கு. அதே இடத்துல வந்து அவருக்கு ஒரு ஒரு நினைவு மணி ஒரு மணிமண்டபத்தை அமைச்சிட்டாங்க அரசாங்கம்.
இதுதாங்க நம்ம இன்னும் நிறைய வீரபாண்டிய கட்டபொம்மனை பற்றி நிறைய வரலாறுகள் நிறையா இருக்குது. இதை பற்றி நம்ம நிறைய பார்க்கலாம். இந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் நேரில் வந்து நிறைய விஷயங்களை வந்து நீங்கள் பாருங்கள். அந்த கல்லறையை மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த சுந்தரலிங்கத்தை வந்து பாருங்கள். உள்ள அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. இந்த கல்லறையை தயவுசெய்து மிஸ் பண்ணிடாதீங்க. அப்புறம் உண்மையான நினைவு தரைத்தளத்தை பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.